வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நாம் பார்க்கின்ற தலைப்பு தெய்வ ஆகர்ஷண தைலம். ஆகர்ஷணம் என்றால் அழைத்தல், ஈர்த்தல், கவர்தல்னு பேர். தெய்வ ஆகர்ஷணம் அப்படிங்கிறது தெய்வ சக்தியை நம்மிடம் இருக்கிறது, வரவழைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு எண்ணெய் போட்டு விளக்கு போட சொல்லுவோம். சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, பைரவருக்கு நல்லெண்ணெயில் மிளகு முடிஞ்ச தீபம் ஏற்றுங்க அப்படிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த தெய்வத்துடைய சக்தியை தன்பால் ஈர்க்கிறதுக்கு தான். அந்த வகையில் எந்த தெய்வத்தை நினச்சாலும் சரி, அது லக்ஷ்மி தேவியோ அல்லது சரஸ்வதி தேவியோ பார்வதி தேவியோ முருகப்பெருமானோ சிவபெருமானோ விநாயகர் பெருமானோ, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் அருளை ஈர்ப்பதற்கு சில அபூர்வ மூலிகைகளை கொண்டு ஒரு தைலம் சொல்லியிருக்காங்க சித்தர்கள். தைலம்னா நல்லெண்ணெய்ன்னு பேர். நல்லெண்ணெயில் ஒரு சில மூலிகைகளை போட்டு அதை வெயிலில் வச்சு அதோடைய எசன்ஸ் சத்து பூரா அதில் இறங்கிரும். அதுக்கு பிறகு வடிகட்டி அந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். எந்த தெய்வத்தோட நினச்சி நம்ம தீபம் ஏற்றுறோமோ, அந்த மந்திரம் ஜபிக்கிறோமோ, அந்த தெய்வத்தோட சக்தியை வந்து வெகுவாக கவர்ந்து இழுக்கும், சீக்கிரமாக கவர்ந்து இழுக்கும், அதிகமாக கவர்ந்து இழுக்கும். ஒரு தெய்வத்தோட சக்தியை வந்து 108 முறை ஜபம் செய்யினாக்கு இந்த தீபம் ஏற்றி 108க்கு பதிலாக ஒரு 54 முறை செவிச்சாலே அந்த சக்தி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயை கொண்டு ஓமம் செஞ்சாலும் சரிதான், அந்த ஓமத்தில் அந்த எண்ணெயை அந்த மந்திரம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த தெய்வத்தோட சக்தியை ஆகர்ஷணமாகும். இது ஒரு அற்புதமான தைலம். அது மட்டும் இல்லாமல் சில தெய்வ ஆகர்ஷண அஞ்சனம்லாம் செய்வாங்க. ஆகர்ஷண தைலம்லாம் அந்த அஞ்சனம்லாம், அந்த அஞ்சனம் செய்யும் கூட இந்த எண்ணெயை கொஞ்சோண்டு ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விட்டு அரைக்கலாம். இது மொத்தத்தில் ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி உடையது. ஆகர்ஷணம்னா ஈர்த்தல், தன்பால் வரவழைத்தல். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 7 பொருள் தேவை. வெட்டிவேர், விளாம்புச்சவேர், சுருள் பட்டை, தேவதாரு, சந்தனத்தூள், கார்போக அரிசி, துளசி வேர். மொத்தம் 7. இந்த 7மே தெய்வீக சக்தி வாய்ந்தவைகள். தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடியதும் வசியம் பண்ணக்கூடியதும் மோகனம் பண்ணக்கூடிய சக்தி இதுக்குள்ளே இருக்குது. அதி அற்புதமான இயற்கை மூலிகைகள். இதெல்லாம் தேடி நான் எங்கெங்கே அலையிறதுன்னு கேட்க வேண்டாம். இதெல்லாம் நாட்டு மருந்துகளில் இயற்கையாக கிடைக்கிது. பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்துகளில் கண்டிப்பாக இருக்குது. இது எல்லாமே எவ்வளோ வாங்கிட்டு வரணும்னா ஒரு 25 கிராம் கேட்டு வாங்கிட்டு வாங்க. இல்லை 50 கிராம் எல்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயும் ஏற்றிக்கணும்.
ஒரு 25 கிராம் கணக்கில் வச்சுக்கோங்க. இதை வாங்கிட்டு வந்து அரை குறையாக இடிக்கணும். ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாது. நைஸாக அடித்தாக்கா எண்ணெயில் போய் அடியில் தங்கிரும் கழும்பு மாதிரி. அரை குறையாக இடிக்கணும். இடித்து ஒரு வெள்ளை பாட்டிலில் போட்டணும். போட்டு ஒரு 25 கிராங்கிறப்ப 7 சேர்த்தாக்க கிட்டத்தட்ட ஒரு 175 கிராம் வருது. அதுக்கு 10 மடங்கு எண்ணெய் ஊற்றணும். 1.75 லிட்டர் எண்ணெய், நல்லெண்ணெய். அது மாதிரி ஒரு பெரிய பாட்டில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரம் கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அதில் போட்டு இந்த மூலிகையை விட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, சுத்தமான நல்லெண்ணெய், சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த நல்லெண்ணெய் தான் வேணும். ஏன்னா இன்றைக்கி வந்து தீபம் விளக்கேற்றேன்னு சொல்லிட்டு நிறையா ஏற்றுறாங்க, அதெல்லாம் எப்படின்னு தெரியல. செக்கில் ஆட்டின சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கிக்கிங்க. அந்த நல்லெண்ணெயை ஊற்றி வெயிலில் சுமார் ஒரு நல்ல கடும் வெயிலில் வைக்கணும். இப்போ மேகமூட்டமாக இருக்குல்ல, இது மாதிரிலாம் வைக்கக்கூடாது. எசன்ஸ் இறங்கணும்னா நல்லா கொதிக்கிற மாதிரி நல்லா பங்குனி சித்திரை வைகாசியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெயிலில் வைக்கணும். ஒரு வாரம் 10 நாள் வச்சோம்னாக்க அதோடைய எசன்ஸ் பூரா இறங்கி ஒரு அரக்கு கலரில் பொன்னிறமாக அந்த எண்ணெய் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா சொன்னால் வடிகட்டி நல்லா இருத்து வச்சுக்கணும். இந்த எண்ணெய் தான் தெய்வீக ஆகர்ஷண தைலம், தெய்வ ஆகர்ஷண தைலம்னு சொல்லுவாங்க. இதை ஒரு தோஷ நிவர்த்திக்காகவோ அல்லது ஒரு காரிய சித்திக்காகவோ நீங்கள் கோயில்லையோ அல்லது வீட்டில் விளக்கேற்று நீங்கள் வந்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தோட சக்தி வந்து சீக்கிரமாக இறங்கும். நீங்கள் நினைத்த காரியம் மிக மிக வெற்றியாகும். குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அல்லது ராகு கேது கடூரமாக ஓடுறவங்க இந்த தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா வெகு சீக்கிரமாக அந்த இறையர்கள் கிட்டி உங்களுடைய துன்பங்கள்லாம் சரியாகி நல்லாகும். இது ரொம்ப அற்புதமான எங்கள் சபையில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம இதெல்லாம் செய்கிறதில்ல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். முடியல. ஏற்கனவே சொன்னதெல்லாமே இந்த தூபப்பொடி, தீப எண்ணெய் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தது தான். அப்போல்லாம் நம்மள்ட்ட ஒரு 2-3 பேர் வேலைக்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ யாரும் இல்லை, அதனால் என்னால் ஒரு ஆளால் செய்ய முடியல. அதனால் இதை பார்க்குற அன்பர்கள் நீங்கள் செஞ்சுக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பல ஜோதிடர்கள், பூசாரிகள், மந்திர சாஸ்திர நிபுணர்கள்லாம் பார்ப்பீங்க. அவங்களும் இதெல்லாம் தயார் பண்ணி உங்களுடைய வாடிக்கையாளர் கொடுத்தீங்கன்னாக்க அவங்களும் பயனடைவாங்க, உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஒரு உறுதுணையாக இதெல்லாம் இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை வரும், ஆன்மீக வெளிப்படையும், ஆன்மீகத்திற்கு ஒரு நீங்கள் செய்கிற ஒரு தொண்டாகவும் இருக்கும். அதனால் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கு பயனாளர்னு கேட்டுக்கிறேன். அன்பர்களே, அடுத்து ஒரு ஜோதிட தகவல். அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அபிஜித் முகூர்த்தம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகத்திலும் வாழ்ந்திட பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.